கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தையும் அருமையாய் நமக்கு கொடுத்த தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். விசேஷமாய் ஆண்டவர் இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு இந்த வருஷத்திற்காய் கொடுத்திருக்கிற வேத வார்த்தை, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்தில் நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். ஆண்டவர் பேதுருவை பார்த்து அருமையா சொல்வார், பேதுரு, நீ பூலோகத்துல நீ எதை கட்டுவியோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்துல எதை கட்டவிழ்ப்பையோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். நீங்க நல்லா கவனிங்க, பேதுரு இந்த வார்த்தையை ஆண்டவர்கிட்ட எப்படி வாங்குவாருன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க இயேசுவை யாருன்னு சொல்லும்போது எல்லாரும் எரேமியா, இதுல சில பேர் எலியா, ஒரு சில பேர் தீர்க்கதரிசிகள் ஒருத்தர், அப்படி பல விதங்களை சொல்லிட்டு இருக்கும்போது பேதுரு அருமையா சொல்வாரு, நீ தேவனுடைய குமாரன். இந்த ஒரு வெளிப்பாடு ஒரு பெரிய திறவுகோள்களை பேதுருவுக்கு கொண்டு வந்தது. இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு ஆன்சர் பெரிய ஆசீர்வாதத்தை பேதுருவினுடைய வாழ்க்கையில வச்சது. எல்லாரும் திகைச்சு எதையோ சொல்லிட்டு இருக்கும்போது பேதுரு அருமையா சொல்வார், நீ தேவனுடைய குமாரன். ஆண்டவர் இந்த வருஷத்தை வெளிப்பாடுகளால் நிரப்ப போகிறார். நம்மளுடைய திறமைகளுக்கு அப்பால், நம்முடைய தாளந்துகளுக்கு அப்பால் பட்டு வெளிப்பாடுகளின் வருஷமாய் கர்த்தர் இதை வைக்க போகிறார். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல ஆண்டவர் ஒரு ரெவலேஷனுடைய அபிஷேகத்தோடு கர்த்தர் வைப்பார். நீங்க பிரயாணங்கள் பண்ணும்போது ஒரு ரெவலேஷனுடைய அபிஷேகத்தோட பிரயாணம் பண்ணுவீங்க. நீங்க உங்க வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது ஒரு ரெவலேஷனுடைய அபிஷேகம் உங்க மேல் தங்கும். இதுதான் பேதுருவுக்கு கர்த்தர் கொடுத்தார். நல்லா நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா, பேதுரு ஒரு படிப்பறியாத மனுஷன், ஒரு பேதை என்று வேதம் அருமையா பேதுருவை பத்தி சொல்லும். ஆனாலும் பேதுருவுக்குள்ள ஒரு அப்படிப்பட்ட ஒரு கிருபை இருந்துச்சு. அருமையா இயேசு சொல்லுவார், ஆஹ் இதை உனக்கு மாம்சமும் இரத்தமும் வெளிப்படுத்தவில்லைன்னு. அந்த வருஷத்துல மாம்சமும் இரத்தமும் வெளிப்படுத்தாத ஆவிக்குரிய வார்த்தைகளை, மாம்சமும் இரத்தமும் வெளிக்கு வெளிப்படுத்த முடியாத ஆவிக்குரிய வரங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆண்டவர் பேதுருவுக்கு நல்லா கவனிங்க, நீங்க பேதுரு அபிஷேகம் பண்ணப்பட்ட பேதுரு இல்லை, அந்நிய பாஷைகள் பேசுகிற பேதுரு கிடையாது, ஆவியில நிரம்பி பேசுகிற பேதுரு கிடையாது. சாதாரணமான ஒரு மனுஷனா இயேசுவுக்கு ஒரு வார்த்தை சொல்லும்போது ஆண்டவர் இந்த அபிஷேகத்தை கர்த்தருக்கு அருமையா கர்த்தர் கொடுத்தார். ஒரு பெரிய கிருபை, ஒரு நீ எதை கட்டுவியோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், நீ எதை கட்டவிழ்ப்பையோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். லூக்கா அஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நீங்க யோசிச்சு பார்த்தா தெரியும். பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு வெறுமையா நின்ன மனுஷன்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இயேசு பேதுருவை சந்திக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. நல்லா கவனிங்க, ஒன்றும் அகப்படவில்லை. உம் அதுதான் ஒன்று ஒரு பெரிய வார்த்தை. ஒன்று கூட கிடைக்காத ஒரு நிலைமையில தான் இயேசு பேதுருவை சந்திச்சார். இன்னைக்கு நம்ம இந்த இத்தனை வருஷங்கள் பிரயாசப்பட்டும் நடக்க முடியாத சில அற்புதங்களை கர்த்தர் இந்த வருஷத்துல செய்ய போறார். அதனால தான் கர்த்தர் நமக்கு வாக்கு தந்தார், நான் உனக்கு தருவேன். ஆண்டவர் முதலாவது பேதுருவுக்கு பிடிச்சது அந்த மனுஷனுடைய இருதயத்துல அத்தனை நாள் ஒரு எம்டிய பேதுரு உணர்ந்திருக்காம அன்னைக்கு பேதுரு அந்த எம்டியை உணர்ந்ததுக்கு காரணம் ஒரு எம்டியான பொசிஷன், எம்டியான படகு, எம்டியான வலை. ஆ நல்லா கவனிங்க, நீங்க எம்டியா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஆண்டவர் நம்மளை சந்திப்பார். எம்டியா இருக்கிறேன்னு சொல்றீங்களா? யாரும் எது எனக்கு ஹெல்ப் பண்ணலை, யாரும் என்கிட்ட நல்லா பேச மாட்டேங்கிறாங்க, என்னுடைய சூழ்நிலைகள் சரியில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இயேசு பேசுவார். ம் அந்த நேரத்துல பேதுருவுக்கு நிறைய மீன் இருந்ததுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இயேசுவின் வார்த்தையை பேதுரு கேட்கும்போது, என்கிட்ட போதுமான அளவுக்கு நான் தான் மீன் பிடிச்சிட்டோமே, அப்புறம் எதுக்கு நீங்க சொல்ற மாதிரி நான் வலையை போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். நல்லா கவனிக்கணும், ஆண்டவர் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறதுக்காக சில நேரத்துல உங்களை வெறுமையாக்குவார். ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு உள்ள மகிமையை நீங்க உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக, அவருடைய ஆஹ் வல்லமையை நீங்க ருசிக்கணுங்கிறதுக்காக உங்களை எம்டி ஆக்குவார். பேதுருவினுடைய படகை எம்டி ஆக்கினார். காரணம், அவருடைய வார்த்தையை பேதுரு எவ்வளவு ருசிக்கணுங்கிறத அவர் விரும்பினார். ஒண்ணுமே இல்லாம வலையை அலசிட்டு இருக்கும் போது நீ போய் மறுபடி வலையை போடுன்னு சொல்லும்போது வலை அவ்வளோ ஒரு வலை நிறைய மீனை பிடிக்கும்போது பேதுரு சொல்லுவார், நீங்கள் என்னை விட்டு போகணும் அப்படின்னு. பேதுரு இயேசுவோடு பழக பழக, நல்லா கவனிங்க, பேதுருவுக்கு நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட்டு பேதுருவுக்கு அந்த நேரத்தில் ஒரு வார்த்தை கொடுத்தாரு. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷனை பிடிக்கிறவனா இருப்பாய். ஆண்டவர் உங்களோட இப்ப தீர்க்க தரிசனமா சொல்றாரு, உங்க வேலையில நீங்க மனுஷர்களை பிடிப்பீங்க. நீங்க வேலை செய்யறது சாதாரண வேலையா இருக்கலாம், அல்லது உங்க தொழில் சாதாரணமான தொழிலா இருக்கலாம். நீங்க டிராவல் பண்ணும்போது இயேசுவை நீங்க பிரசங்கிக்கும்படியா, உங்க வேலை ஸ்தலத்துல இயேசுவை காண்பிக்கும்படியா, பேதுரு எம்டியான பொசிஷன்ல வச்சு பேதுருக்கு ஒரு வேர்டு கொடுத்தாரு, நீ மனுஷனை பிடிக்கிறவனா இருப்பாய். நான் உங்க மேல இந்த கிருபைகளை வைத்து செபிக்கிறேன். உங்க மனுஷர்களை சுதந்திரிக்கிற கிருபை உங்களுக்கு வெளிப்படும். ஆண்டவர் அதே ரிலேட்டடாக தான் மறுபடி பேதுரு கிட்ட சொன்னாரு, நீ பூமியிலே கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். நல்லா தெரியும் பேதுருவுக்கு, ஆண்டவர் என்னை முதல்ல மனுஷனை பிடிக்கிறவனா மாத்தணும்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் அதற்குரிய கீயை கொடுக்காம இருக்க மாட்டார். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் உங்களை எதை பாரப்படுத்துகிறாரோ, உங்க பிள்ளைகளுக்கு எதை செய்யணும்னு விரும்புகிறாரோ அதற்குரிய திறவுகோள்களையும் கர்த்தர் தருவார். ஆ உங்களுடைய வேலையில ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறதுக்கு ஒரு அருமையாய் உங்க வாயில வார்த்தைகளை அருளுவார். உங்க பிஸ்னஸ் உயருகிறதற்கு ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தைகளை அருளுவார். ஒரு கீயை கர்த்தர் கொடுத்து தான் நம்மளை சில காரியங்களை செய்யவும் சொல்லுவார். ஆண்டவர் பிலதெல்பியா சபைக்கு சொல்லுவார், ஒருவரும் பூட்டாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்காதபடி பூட்டுகிறவருமாகிய கர்த்தர். ஆண்டவர் அந்த திறவுகோள்கள் எப்படிப்பட்டது? ஒரு மனுஷனும் பூட்ட முடியாத ஒரு ஆசீர்வாதம், ஒரு பிசாசும் பூட்ட முடியாத ஒரு ஆசீர்வாதம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் வரைக்கும் எந்தெந்த காரியத்துல நீங்க எம்டியை ஃபீல் பண்ணீங்களோ ஆண்டவர் அதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படியா, அதுல ஒரு நிறைவை தரும்படியா, அதுல ஒரு நிறைவான அற்புதத்தை வெளிப்படுத்தும்படியா, எல்லாவற்றுக்கும் மேல ஆண்டவர் பேதுருவை சந்திக்கும் போது ஒரு ரெவலேஷனோடு சந்திச்சார். நீ மனுஷனை பிடிக்கிறவனாய் இருப்பாய். அது வரையிலும் மீனை பிடிச்சிட்டு இருந்த பேதுரு மனுஷனை பிடிக்கிறதுக்குரிய அஸ்திபாரத்தை கர்த்தர் சந்திக்கும் போதே போட்டார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இந்த முதலாம் தேதியில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அஸ்திபாரத்தை கொடுக்கிறார். இதுவரையிலும் உங்களுடைய பொசிஷன்ல இருக்கிற எல்லா எம்டியும் அவருடைய நாமத்தின் மகிமைக்காக மாறும். அவர் அந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அந்த அத்தாரிட்டியை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய வேலையை ஒரு மனுஷனும் பூட்ட முடியாது. உங்களுடைய தொழிலை ஒரு மனுஷனும் பூட்ட முடியாது. உங்களுடைய ஆசீர்வாதத்தை ஒரு மனுஷனும் பூட்ட முடியாது. ஆண்டவர் அதுதான் பேதுருவுக்கு கொடுத்தார். திறவுகோள்களை தருவேன். நீ என்னென்ன கட்டணும்னு நினைக்கிறியோ, குடும்பத்தில், உங்கள் ஊழியத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், எல்லைகளில் என்னென்ன காரியங்கள் கட்டப்படணும்னு விரும்புகிறீங்களோ ஆண்டவர் அதை கட்டுகிறதுக்குரிய அதிகாரம் உங்கள் நாவில் இருக்கும். எந்தெந்த காரியங்கள் விலகணும், விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை கட்டவிழ்ப்பதற்குரிய அதிகாரமும் உங்கள் நாவில் இருக்கும். ஆண்டவர் இந்த வருஷத்தில் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உனக்கு தருவேன். நல்ல ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். மனதார கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். தகப்பனே, தர்மியான வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீ சொல்லி இருக்கிறீர், நான் உனக்கு தருவேன் என்று. அப்பா, அந்த வருஷம் முழுவதும் சுகத்தை, பலனை, ஆரோக்கியத்தை, பாதுகாவலை, சந்தோஷத்தை, சமாதானத்தை, கிருபையை, அபிஷேகத்தை, ஆசீர்வாதத்தை, விருத்தியை, பெருக்கத்தை, நல்ல பாதுகாவலை கர்த்தர் எங்களுக்கு தந்தருளுவீராக. தேவ பிரசனம் எங்களை அளவில்லாமல் நிரப்பட்டும். இந்த வருஷத்திலும் கூட அப்படிப்பட்ட கட்டுகிற கிருபை ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை கட்டுகிறதுக்கு, ஊழியத்தை கட்டுகிறதுக்கு, வேலையை கட்டுகிறதுக்கு, தொழிலை கட்டுகிறதுக்கு வேண்டிய கிருபைகளை தாங்க. இதுவரையிலும் நாங்கள் வெறும் வலையை அலசிட்டு இருக்க மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் உங்க வார்த்தையின்படி இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் செயல்படுவோம். உங்க வார்த்தையின்படி நாங்கள் ஆழத்துக்கு போவோம். உங்க வார்த்தையின்படி நாங்கள் வலைகளை வீசுவோம். கர்த்தர் எங்களுக்கு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை தருவீராக. உம்முடைய ராஜ்யத்திற்காக மனுஷர்களை பிடிக்கிற ஒரு கிருபை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுவதாக. ஆத்துமாக்களை தருவீராக, ஆசீர்வாதத்தை தருவீராக, பலனை தருவீராக, பாதுகாவலை தருவீராக. கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேல நம்முடைய பிரசன்னத்தை, அபிஷேகத்தை, வரங்களை தருவீராக. நம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வருஷத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். இந்த பனிரெண்டு மாசங்களும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். Thank you. God bless you.